இழந்தது எல்லாமே திரும்ப தந்திடுவா. நீங்கள் இழந்ததை எல்லாமே திரும்ப தந்திடுவா. என் துணை நீரே, என் பலன் நீரே, சகாயம் செய்யும் கேடகம் நீரே. Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் 19ஆம் அதிகாரம் 10வது வசனம் அழகை சொல்லுகிறது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். அல்லேலூயா. எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு வார்த்தை. நீங்கள் எவ்வளோ இழந்துட்டீங்க இல்லையா? எவ்வளோ பணத்தை இழந்துட்டீங்க. இன்றைக்கி நிலைமையை திரும்பி பார்க்கும்போது நீங்கள் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருந்திருக்க வேண்டியது இழந்துட்டீங்க. நிறைய பேரால் ஏமாந்துட்டீங்க. வாழ்க்கையை இழந்து தவிச்சிட்டு இருக்கிறீங்க. எனக்கு பிரியமானவர்களே, ஏசப்பாவை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஏசப்பா போகும் வழியில் போகணும். இந்த இடத்துல அழகாக வசனம் சொல்லுகிறது, சகேயு என்ற அந்த மனுஷன் ஏசப்பா போகும் வழியில் முன்பதாக ஓடி ஒரு காட்டத்தை மரத்தை கண்டு அதை மேலே ஏறி காத்திருந்தார். அவர் குள்ளனாய் இருந்த போதிலும் ஏசப்பாவுடைய வழியை அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருந்தார். உங்களுடைய எண்ணங்களை, சிந்தனைகளை, ஏக்கங்களில் உலகம் ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கும். என்ன தெரியுங்களா? நீ படிக்கலை, உனக்கு அழகில்லை, உனக்கு அறிவு இல்லை, அந்தஸ்து இல்லை, நீ ஏழை, உங்கள் அப்பா அம்மா ஏழை, நீ ஏழையாக தான் கிடக்கணும், நீ கஷ்டமாக தான் இருக்கணும், உங்கள் வீட்டுக்காரு ட்ரிங்க்ஸ் படிச்சிட்டு இருக்கிறாங்க, உங்கள் பிள்ளைங்க ஊதாத்திரமாக சுற்றிட்டு இருக்கிறாங்க, உங்கள் வாழ்க்கை வீணாக இருக்குது, நீங்கள் தடுமாற்றிருக்கணும், நீங்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் உள்ளத்தில் சில எண்ணங்களெல்லாம். ஆனால் இந்த சகேயுடைய மைண்டில் ஒரு விஷயம் உடனே தோணுச்சு. இயேசு அப்போடைய வழியை கேட்ச் பண்ணார். அந்த குடும்பத்துக்கு ஒரு அற்புதம் நடந்தது. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீங்கள் உங்களை பார்க்க வேண்டாங்க, உங்கள் சூழ்நிலையை பார்க்க வேண்டாம், உங்கள் எண்ணங்களை பார்க்க வேண்டாம், உங்கள் ஏக்கங்களை பார்க்க வேண்டாம், உங்களுக்கு எல்லாம் டிஸ்டர்பாக இருக்கிற எதையும் பார்க்க வேண்டாம். ஏசப்பாவுடைய வழி என்னவோ அதை பாருங்களேன். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்குமே மனுஷகுமார் வந்திருக்கிறார். சகேயுவே இறங்கி வா என்று சொன்னவர் சகேயு பேரில் உங்கள் பேரை போட்டு கூப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? உங்கள் பேரை சொல்லி மகனே இறங்கி வா, மகளே இறங்கி வா, உனக்கு ஒரு அற்புதம், உன் குடும்பத்துக்கு ஒரு அற்புதம், உன் குடும்பத்தில் ஒரு அதிசயம் நடக்கும். ஏசப்பா வந்தார்னா அற்புதம் தானே. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணுங்க. எத்தனையோ சகோதரர்கள் சகோதரிகள் பாவத்தில் விழுந்து போய் தடுமாறிட்டு இருக்கிறாங்க. இயேசு அப்படி அன்பை விட்டுடுறாங்க, அவருடைய பாசத்தை விட்டுடுறாங்க. இந்த வார்த்தையை கேட்டுட்ருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஏசப்பா தான் உங்களுக்கு அற்புதம் செய்யணும், ஏசப்பா தான் அதிசயம் செய்யணும். அவரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. எனக்கு தெரிந்த ஒரு நபர், கர்த்தருக்காக உண்மையாக உத்தமமாக கொடுக்கக்கூடியவர், ஓடுகிறவர், பிரயாசப்படுகிறவர். ஆனால் ஆண்டவருடைய அன்பை விட்டுட்டு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தாதபடிக்கு உலகம் அவருக்குள்ளே ஒட்டி கொண்டது. மற்ற மனிதர்களுக்கு பயப்படுகிற சூழல் உண்டானது. ஆனால் தேவன் பார்த்தார், அவருடைய வாழ்க்கையில் ஒரு இரக்கத்தை கொடுக்க பிரியமாயிருந்தார். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். நீங்கள் அதுக்கு என்ன செய்யணும்? இழந்து போனதை தேடவும் ரட்சிக்குமே மனுஷகுமார் வந்திருக்கிறார். ஏசப்பா உயிரோடு இருக்கிறார். நாம் இன்னைக்கு கர்த்தர் உயிரோடு இருக்கும்படியாக கர்த்தர் இரக்கத்தை வச்சிருக்கிறார். நம்முடைய நாட்கள் இருக்கும்போதே கர்த்தரை நம்ம தேடிட்டா என் குடும்பம் நல்லா இருக்கும். நீங்கள் தேடினா உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். நிச்சயமாக நான் சொல்கிறேன், விசுவாசத்தோடு சொல்கிறேன், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் போகிற வழியை சரிப்படுத்துங்க, உங்களுடைய அசைவுகளை சரிப்படுத்துங்க. ஏசப்பா எங்கே போகிறான்னு முதல் தெரிஞ்சுக்கோங்க. அந்த பாதையை நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு கர்த்தர் வருவார், உங்கள் பிஸ்னஸ்க்கு கர்த்தர் வருவார், உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யும்படியாக ஆண்டவர் கடந்து வந்து அதிசயத்தை செய்வார், அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? எத்தனை பேர் ரெடியாக இருக்கிறீங்க? ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாய் இழந்து போனதை தேடவும் ரட்சிக்குமே மனுஷன் வந்திருக்கிறார் என்று நீங்கள் சொல்லியிருக்கீங்களேப்பா. அப்போ யாரெல்லாம் உம்முடைய வழிக்காக காத்திருக்கிறார்களோ, விழிமேல் வைத்து காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு அற்புதம் செய்ய போறீங்கப்பா. ஆமாண்டவரே, ஒருவேளை சகேயு இல்லாமல் இருந்திருந்தால் அந்த குடும்பத்துக்கு ரட்சிப்பு வந்திருக்காது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இழந்ததை குறித்து கவலைப்படாதீங்க. நீங்கள் ஆண்டவரை தேடுங்க. எனக்கு யார் இருக்கிறாங்க, என் குடும்பத்துக்கு யார் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க, என்னை எல்லாரும் கைவிட்டாங்க, பிஸ்னஸில் கைவிட்டாங்க, வேலையில் கைவிட்டாங்க, எல்லாரும் என்னை எடுத்துஞ்சு பேசுகிறாங்க. கவலைப்படாதீங்க. நீங்கள் கர்த்தரை தேடுங்க, அவருடைய அன்பை தேடுங்க. உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். உங்களுக்கு ஜீவன் கொடுத்துருக்கிறார் இல்லையா? அந்த சகேயுக்கும் அற்புதம் நடந்துச்சு, அவங்க குடும்பத்திற்கு அற்புதம் நடந்துச்சு. உங்களுக்கும் அற்புதம் நடக்கும், உங்கள் குடும்பத்துக்கு அற்புதம் நடக்கும். இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம்ப்பா. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருத்தருக்கும் என் தேவன் அருள் புரிவதற்காய் ஸ்தோத்திரம், கிருபை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.